வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது வேதாந்தத்தின் உண்மையான பொருள். அதாவது வேதாந்தங்கள் கூறும் உண்மை என்ன என்பதை பற்றித்தான் நாம் பார்க்க போகின்றோம். வேதாந்தம் கூறும் உண்மை பொருள் என்ன தெரியுமா? அகம் பிரம்மஸ்யாமி. அதாவது ஜீவனும் பிரம்மமும் ஒன்றே. பிரம்மமே உண்மையான பொருள். உலகம் அனைத்தும் பொய்யாகத் தோன்றும் பொருள். ஜீவன் பிரம்மமாகும். பிரம்மத்தையும் ஜீவனையும் வேறுபடுத்தி நமக்கு காட்டுவது மனம் மற்றும் மாயை. பிரம்மமும் ஜீவனும் என்றும் வேறுபடாமல் ஒன்றாகவே இருக்கின்றார்கள். இதற்கு எடுத்துக்காட்டு ஒன்றை பார்ப்போமா? ஒரு ஸ்திரீ எண்ணெய் ஸ்நானம் செய்யும் முன் எல்லா ஆபரணங்களையும் கழற்றி வைப்பது வழக்கம். கழுத்தில் இருந்த சங்கிலியை கழற்றி வைத்து விட்டதாகவே எண்ணிவிட்டாள். எண்ணெய் தேய்த்து ஸ்நானம் செய்த பின் சங்கிலியை காணோமே என்று பதறிப்போய் தேடினாள். அவள் தாயார், உன் கழுத்தில்தான் இருக்கின்றதே, பிறகு ஏன் சங்கிலியை தேடுகின்றாய் என்று கேட்டாள். தன் கழுத்தில் சங்கிலி இருப்பதைக் கண்டு இழந்த சங்கிலியை மீண்டும் பெற்றுவிட்டது போல அந்த ஸ்திரீ மகிழ்ச்சியடைந்தாள். ஆனால் இங்கு ஆபரணம் தொலையவும் இல்லை, திரும்பி கிடைக்கவும் இல்லை. அதை போல நமது பிரம்மஸ்வரூபம் நம்மை விட்டு விலகவும் இல்லை, திரும்பி கிடைக்கவும் இல்லை. அந்த ஸ்திரீயானவள் ஆபரணம் போய்விட்டது என்கிற அஞ்ஞான எண்ணத்துடன் இருந்துவிட்டு பிறகு எப்பொழுதும் அவளது கழுத்தில்தான் இருக்கின்றது என்பதை உணர்ந்த பின் அடைந்த மகிழ்ச்சி போல பிரம்மம் வேறு நாம் வேறு என்கிற அஞ்ஞானம் போனவுடன் நிஜஸ்வரூபம் நமக்கு புலப்பட்டு ஆனந்தம் உண்டாகின்றது. பிரம்மவித், அதாவது பிரம்ம தத்துவத்தை அறிந்தவன் தான் அந்த பிரம்மம்தான் என்கிற தெளிவை பெறுகின்றான். இன்னொரு உதாரண கதையை பார்ப்போமா? பத்து பேர் சேர்ந்து பயணம் செய்தார்கள். நடுவில் ஒரு ஆற்றை கடக்கும் பொழுது அதை நீந்தி கடந்து வந்தனர். கரை ஏறியதும் பத்து பேரும் ஒழுங்காக வந்து சேர்ந்து விட்டனரா என்பதை அறிந்து கொள்ள அவர்களின் தலைவன் எல்லோரையும் வரிசையாக நிற்கச் சொல்லி அவர்களை எண்ணினான். எண்ணி பார்த்தால் இருந்தது ஒன்பது பேர் என்று தெரிய வந்தது. ஏனெனில் அவன் தன்னையும் சேர்த்து எண்ணிக்கொள்ள மறந்துவிட்டான்.
ஒருவன் ஆற்றோடு போய்விட்டானே என்று எல்லோரும் அழ ஆரம்பித்தார்கள். அப்போது வழிப்போக்கன் ஒருவன் இவர்களையெல்லாம் பார்த்து, ஏன் அழுது கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்டான். எங்களில் பத்தாவது நாங்கள் பத்து பேர் வந்தோம். எங்களில் பத்தாவது பேர் இறந்துவிட்டதால் அழுது கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னார்கள். அவனும் அவர்களை எண்ணி பார்த்தான். பத்து பேர் முழுவதுமாக இருந்தார்கள். அவன் எல்லோரையும் ஒன்றாக நிற்க வைத்து ஒன்பது பேர் எண்ணிய பின்பு தலைவனிடம் வந்து, நீதான் அந்த பத்தாவது பேர் என்று சுட்டிக்காட்டினான். அவர்கள் பத்து பேர் அந்த பத்தாவது நபர் திரும்பி வந்து விட்டதாக மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த பத்தாவது நபர் இறக்கவும் இல்லை, பிழைக்கவும் இல்லை. வழிபோக்கர் உணர்த்தாவிட்டால் இந்த பயணிகளின் அஞ்ஞானம் நீங்கியிருக்காது. இன்னும் அழுது கொண்டுதான் இருப்பார்கள். அதுபோல்தான் அகம் பிரம்மஸ்யாமி என்கிற ஞானம் வந்தவன் தானே பிரம்மம் என்பதை அறிந்து கொள்கின்றான். பிரம்மத்தன்மை எப்போதும் இருந்தது, எப்போதும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நமது அஞ்ஞானத்தால் அது மறைக்கப்பட்டிருக்கின்றது. ஞானோதயத்தால் அது நாம் அனுபவ சித்தமாக உணரத் தொடங்கலாம். ஜீவனும் பிரம்மமும் ஒன்றே என்பது ஜீவ பிரம்ம அபேதம், அதாவது ஜீவ பிரம்ம ஒற்றுமை. இங்கு ஐக்கியம் என்று சொல்லக்கூடாது. ஐக்கியம் என்றால் ஜீவன் வேறு பிரம்மம் வேறு என்று பொருள் கொள்ள வேண்டி வரும். அது உண்மையல்ல. ஜீவனும் பிரம்மமும் ஒன்றேதான், ஒற்றுமை உடையது. இதுவே அத்வைத தத்துவம். இந்த ஜீவ பிரம்ம ஒற்றுமையை உபனிஷத் வாக்கியங்கள் மூலம் நமக்கு போதிப்பது சம்பிரதாயம். வேதாந்த தத்துவங்களை போதிக்க ஸ்ருதி, யுக்தி, அனுபவம் என்று மூன்று முறைகளை நாம் மேற்கொள்வது வழக்கம். இந்த முறைப்படி உபனிஷத்துக்களில் பல இடங்களில் ஜீவ பிரம்ம ஒற்றுமையை குறிக்கும் வாக்கியங்கள் அமைந்துள்ளன. இந்த வாக்கியங்களில் சில வாக்கியங்கள் மகா வாக்கியங்கள் என்று பெரியோர்கள் சொல்ல சொல்லியிருக்கின்றார்கள். அப்படி ஒவ்வொரு உபனிஷதத்திலும் அதற்குரிய ஒரு மகா வாக்கியம் ஒன்று உள்ளது. அதில் ஐந்து தலைசிறந்த வாக்கியங்களாக இன்றும் நம் பெரியவர்களால் நமக்கு சொல்லப்பட்டு வருகின்றது. அவை என்ன தெரியுமா?
அகம் பிரம்மஸ்யாமி, பிரக்ஞானம் பிரம்மா, அயமாத்மா பிரம்மா, தத்வமசி, ஓம் தத் சத் என்பதாகும். இவ்வாறு வேதாந்தத்தின் உண்மை பொருளான ஜீவனும் பிரம்மமும் ஒன்றே, அவை வேறு வேறு அல்ல என்பதே வேதாந்தத்தின் உண்மையான பொருள் உணர்த்தும் ஞானமாகும். ஓகே மக்களே, ஞானத்தை பற்றி அறிந்து கொண்டோம் அல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.